புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ஏன் விசேஷம்? இதுக்கு ஒரு பின்னணி இருக்கிறது. சனி பகவான் நாம் செய்த கர்மங்களுக்கு ஏற்ற நீதியும் தண்டனையும் எந்த பாரபட்சமும் பார்க்காமல் தருகிறார். அதனாலேயே திருமாலான வெங்கடேச பெருமாளுக்கு அவரை மிகவும் பிடிக்கும். ஒரு முறை லக்ஷ்மி தேவிக்கும் சனி பகவானுக்கும் ஒரு போட்டி நடந்தது. தங்களில் யார் சிறந்தவர் என்று. இருவரும் விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். பெருமாளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவருக்கு இருவரையும் மிகவும் பிடிக்கும். சிறிது யோசித்து இருவரையும் நேரே தெரிகின்ற ஒரு மரத்தை தொட்டு வர சொன்னார். தாயாரும் சனியும் அவ்வாறே நடந்து சென்று மரத்தை தொட்டு திரும்பி வந்தனர். வந்ததும் பகவான் கூறினார், திருமகளே, நீ நடந்து வரும் பொழுது மிக சிறப்பாக தெரிகிறாய். சனி, நீ திரும்பிச் செல்லும் பொழுது மிக சிறப்பாக தெரிகிறாய். இப்படி இருவர் மனமும் கோணாமல் பகவான் தீர்ப்பு கொடுத்தார். சனி தன் தாக்கங்களில் நேர்மையாய் இருப்பதால் மக்களுக்கு அவர் கடுமையாக தெரிகிறார். இதனால் பக்தர்கள் எல்லோரும் திருமாலை வேண்டிக் கொண்டதால் சனி பகவானிடம் அவர் ஒரு கோரிக்கை விடுத்தார். தான் பிறந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையன்று தன்னை தொழுபவர் யாருக்கும் சனியின் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். சனியும் அதற்கு ஒப்புக்கொண்டார். அதனாலேயே நாம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையன்று பெருமாளை துதிக்கிறோம். அதன் மூலம் சனி பகவானின் கடுமையான தாக்கத்தை குறைத்துக் கொள்கிறோம்.